பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களது நண்பன் தோழன் ஆண்டனி. போன ஒரு வாரத்தில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்தது. முக்கியமாக சொல்லப்போனால் இஸ்ரேல் ஈரான் அட்டாக் பண்ணாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தோரு மிசைல், அதில் ட்ரோன் இருக்குது, surface to surface ballistic missile இருக்குது. இதெல்லாம் வச்சு அவங்க அட்டாக் பண்ணாங்க. ஆனால் இஸ்ரேலும் இஸ்ரேலோடு சேர்ந்த ஒத்துழைக்கின்ற ஜோர்டான், சிலது சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அந்த ராக்கெட்டெல்லாம் இன்டர்செப்ட் பண்ணாங்க. மிச்சத்தை இஸ்ரேல் முற்றிலுமாக இன்டர்செப்ட் பண்ணி மூணு ராக்கெட் இஸ்ரேலில் விழுந்திருக்கு. இல்லைன்னு சொல்ல வரல, அவ்வளோ பெரிய சேதம் நடக்கவில்லை. இது நடந்தது மட்டுமல்ல, இஸ்ரேல் அதற்கு நாங்கள் ரீட்டாலியேஷன் பண்ணுவோம், திருப்பி அடிப்போம் என்ற ஒரு விஷயத்துக்குள் வந்த உடனே ஈரான் யூஎனுக்கு போகிறாங்க. சைனாவும் ரஷ்யாவும் ஒன்று சேர்ந்து, நீ இஸ்ரேலுக்கிட்ட நீ ஈரானை அடித்தாச்சென்றால் நாங்கள் ஒன்று சேர்ந்து அடிப்போம் அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் இஸ்ரேல் கொடுத்துட்டாங்க. அதே நேரத்தில் அமெரிக்கா இஸ்ரேல்கிட்ட நீங்கள் ஒருபொழுதும் ரீட்டாலியேஷன் நீங்கள் போகக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியன், முக்கியமாக ஜெர்மன், ஃப்ரான்ஸ் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேல்கிட்ட நீங்கள் போகக்கூடாது போகக்கூடாதுலாம் சொன்னாங்க. இருந்தாலும் நெத்தன்யாகு, இது என்னுடைய முடிவல்ல, எங்களுடைய நாடினுடைய முடிவு எப்படி இருக்கோ அப்படி நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்லி நேற்று தினத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, அதிகாலையில் ஒம்பது F thirty five flight Isfahan என்ற ஈரானுடைய மத்தியில் இருக்கின்ற பட்டணத்தை துவம்சம் பண்ணியிருக்காங்க. ஒம்பது ஃப்ளைட்டு போய் அவங்க ஈராக் வழியாக போயிருக்காங்க, அடித்து நொறுக்கியிருக்காங்க. திருப்பி எந்த உயிர் சேதமும் இந்த ஃப்ளைட்டுக்கு ஆகாமல், ஃப்ளைட்டுங்களுக்கு ஆகாமல், இந்த ஃப்ளைட்டுக்கும் ஒன்றும் ஆகாமல் அவங்க திட்டவட்டமாக என்னென்ன செய்யணும்னு நினச்சாங்களோ அதெல்லாம் முடித்து சுகபத்திரமாக இஸ்ரேலுக்கு திரும்பியிருக்கு. நாங்கள் மறுபடியும் செய்வோம் என்று சொல்லியிருக்கு. அது மட்டுமல்ல, என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஈராக்கில் ஷியா முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து இது என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டம் பண்ணக்கூடிய பில்டிங்கை மொசாதினுடைய உளவுத்துறை மூலமாக அடையாளம் கண்டு பிடிக்கப்பட்டு அதையும் நேற்று தினத்தில் தரைமட்டம் பண்ணிட்டாங்க. அதிலிருந்து அத்தனை அஃபீஷியல்ஸும் காலி. ஈரான் என்ன செய்ய போகிறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். இதுக்கிடையில் ஈரான் சில மிசைல்கள் விட்டுருக்காங்க, அதெல்லாம் இன்டர்செப்ட் பண்ணியாச்சு, ஒன்றும் எங்கேயுமே விழலை, ஆகாயத்தில் இன்டர்செப்ட் பண்ணியாச்சு. பிரியமானவர்களே, இது ஒரு ஆரம்பம். மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இது ஒருபொழுதும் உலக மூன்றாம் உலகப் போராக மாறாது.
ஏனென்றால் உலகப் போராக மாற வேண்டுமென்றால் எல்லா நாடுகளும் இதில் பங்கு பெற வேண்டும். இப்பத்தி சூழ்நிலைப்படி எல்லா நாடும் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ரஷ்யா ஆல்ரெடி ஓட்டையாயிடுச்சு. உக்ரைனோட யுத்தம் செய்து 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 ரெண்டு வருஷமும் தாண்டியாச்சு. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உக்ரைனை பிடிப்பேன்னு சொன்னவர் புட்டின் ரெண்டு வருஷம் தாண்டியாச்சு, இன்னும் உக்ரைனை பிடிக்க முடியவில்லை. உக்ரைனுக்கு ஃப்ரெஞ்சினுடைய ஃபுல் சப்போர்ட்டு போயிருக்கு, சேர்த்து அடிக்கிறாங்க. தான் செய்வதை மூடி மறைத்து வைத்து உக்ரைனுக்கு எகெயின்ஸ்டான யுத்தத்துக்கு ஏன் ரஷ்யா போனாங்க? உக்ரைன் ரஷ்யாவை அட்டாக் பண்ணதா? இல்லையே. உக்ரைன் இயூவில் சேர வேண்டும் என்று சொன்னாங்க. யூரோப்பியன் கவுன்சிலில் யூனியனில் நான் சேரணும்னு சொன்னதை ரஷ்யா எதிர்த்திருக்கு. அவ்வளவுதான். ஒரு நாட்டினுடைய உரிமையை இன்னொரு நாடு எப்படி எதிர்க்க முடியும்? ரஷ்யா கீழே ஒன்றும் உக்ரைன் கிடையாது. ஆனால் இஸ்ரேல் அப்படி இல்லை. இஸ்ரேலை தாக்குகிறவர்கள் இஸ்ரேலோட செக்யூரிட்டிக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற விஷயம் ஈரான் செய்வது. ஈரான்லேருந்து ராக்கெட்ஸும் மிசைல்ஸும் பார்ட் பார்ட்டாக சிரியா வழி ஹிஸ்புல்லாக்கும் ஹமாஸுக்கும் போகுது. அதை இஸ்ரேல் தடுக்கும்போது ரஷ்யா சொல்கிறாங்க அது நீ செய்யக்கூடாதுன்னு. இன்னொரு நாட்டில் உட்காந்துருக்க ரஷ்யா பேசுது. ஆனால் தான் உக்ரைனில் செய்கிறத பேசவும் கூடாது. இது எப்படி? இது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் உலகம் உற்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். இப்போது இஸ்ரேலினுடைய விஷயத்துக்கு வரும்பொழுது இஸ்ரேல் தாக்கி இருக்கு. ஆக ஈரான் பேசாமல் இருக்கு. ஏன்னா ஈரானுடைய தொழில்நுட்பம் அவங்க முந்நூற்றி முப்பத்தொன்று விட்டுருக்குன்னு சொன்னால் சொல்கிறாங்க, அதில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ராக்கெட்டு மிசைல் ஈரானுக்குள்ளே விழுந்துடுச்சு. ஏன்னா அவங்களுடைய தொழில்நுட்பம் அவ்வளோதான் இருக்குது. நாங்கள் பெருசாக செய்வோம் செய்வோம்னு சொல்கிறாங்களே தவிர அது அவங்களுக்குள்ளே விழுந்துடுச்சு. மிச்சம் மீறி வந்தது ஒரு சிலது இஸ்ரேலில் விழுந்திருக்கு இல்லைன்னு சொல்ல வரல, சில பாதிப்பு இஸ்ரேலுக்கு நடந்திருக்கு. ஆனால் அதுன்னும் அதெல்லாம் அவங்க உடனே உடனே ரன்வே எல்லாம் நாசமானது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவங்க சரி பண்ணிவிட்டு அவங்க அடுத்த யுத்தத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. ராஃபாவை துவம்சம் பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த யூசப் ஷபாக் என்ற உளவியாளன், யார், ஹமாஸுடைய உளவியாளன் நேற்று தினத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டான். இஸ்மாயில் ஹனியா என்ற அந்த ஹமாஸினுடைய லீடருடைய மூணு பசங்களும் மூணு பேர பிள்ளைகளும் டிரைவர் சேர்த்து ஏழு பேர் ஈத் அன்னைக்கு போச்சு. மொத்தம் இஸ்மாயில் ஹனியாவோட குடும்பத்தில் அறுபது பேர் போயிருக்கு. அறுபது பேர். இப்போ யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ பெரிய பெரிய தலைகள் யார் என்று பார்த்து அவர்களை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களை கொல்லுவது தான் இஸ்ரேலினுடைய நோக்கமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பதிமூணு ஆயிரம் ஹமாஸ் தீவிரவாதிகளை அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணாயிரத்துக்கு மேலே ஹமாஸ் தீவிரவாதிகளை கொன்று இருக்காங்க. பன்னெண்டாயிரத்துக்கு மேலே பொதுஜனங்கள் சிவிலியன்ஸ் இதில் செத்துருக்குன்னு சொல்லப்படுகிறாங்க. பட் உண்மை பொய் நமக்கு தெரியாது. இல்லை நிறைய பொய்யும் இருக்குது. சிறு பிள்ளைகளை இவங்க கொண்டு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா சிறு பிள்ளைங்களை எல்லாம் பொம்மைங்க.
அல்ஷிஃபா என்ற இடத்துல காசால இப்பவும் ரேடு நடந்துட்டு இருக்குன்னு அநேக விஷயங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சின்வார் என்றவன் எங்கே இருக்குன்னு தெரியல தெரியல தலைமறைவாக இருக்கின்றான். விடமாட்டாங்க. இப்போது இனிமே முன்ன பின்ன பார்க்கக்கூடாதுன்ற விதத்தில் தான் அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலுடன் அப்ரஹாமிக் அக்கோர்டு என்று சொல்லக்கூடிய அரபு நாடுகளும் சேர்ந்துருக்கு. அட்டாக் பண்ணுறதுல சப்போர்ட்டிவில் இருக்குது. யார் அது? ஜோர்டன், மொராக்கோ, சுடான், அப்புறம் சவுதி, யுஏஇ நாடுகள், இவங்கெல்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சுன்னி இங்கே அதிகமாக. ஷியா நாடு தான் ஈரான். ஷியா பெருசாச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் அச்சுறுத்தல், அது உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்னொன்று, முஸ்லீம் நாடுகளாக இருந்தாலும் எல்லாம் அரபி நாடுகள் அல்ல, அரபி நாடுகளாக இருந்தாலும் எல்லாம் முஸ்லீம் நாடும் அல்ல. இது ரெண்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். டர்க்கி என்றது முஸ்லீம் நாடாக இருந்தாலும் கம்யூனிசம் தான் அங்கு மேலோங்கி நிற்கிது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் முஸ்லீமோட ஓட்டு கிடைக்கும்படிக்கு முஸ்லீமுக்கு வந்து எர்டோகான் சப்போர்ட்டாக இருக்கிறார், அது வேறு விஷயம். இந்த அரசியல் நமக்கு புரியணும். இப்படி இருந்தும் எர்டோகான் இப்போது இஸ்ரேலுக்கு எகெயின்ஸ்டாக பேசாமல் ஈரானுக்கு எகெயின்ஸ்டாக பேசி இஸ்ரேலையும் நீங்கள் யுத்தத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லியாரே தவிர வேண்டியது எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதல் ரீட்டாலியேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க முடிச்சிருவாங்க. நீ திருப்பி அடித்தா நீ ஒரு அடித்தா நான் ஒம்பது அடி அடிப்பேன்றது போல் அவங்க பண்ணதுக்கு ரீட்டாலியேஷன் ஒன்று ரெண்டு மூணு நாளில் முடிச்சுட்டு இஸ்ரேலை முடிச்சிருவாங்க. திருப்பி ஈரான் தொட்டால் மறுபடியும் இப்போ இங்கே இந்த இஸ்ஃபஹான் சி டவுனை எதுக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சிட்டியை அங்கே தான் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட்டினுடைய ப்ரோக்ராம் நடக்குது. அங்கே தான் அது அந்த இர்ஃபான் பகுதியினுடைய சில இடங்களில் அதெல்லாம் இப்போ அட்டாக் பண்ணி தாக்கியிருக்கு. அடுத்தது அவங்களோட நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் அந்த ரிசர்ச் பிளான்ட்டை எப்படி ஈராக்கில் எல்லாமே பண்ணாங்களோ சதாமுடைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அதே போல் இப்போ அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஈரான் இது அவங்க செஞ்சாலும் செஞ்சுருவாங்க. பிரியமானவர்களே, இது என்ன நமக்கு புரிகிறது இதிலிருந்து? எசேக்கியேல் முப்பத்தெட்டாம் அதிகாரம் நடக்கப் போவதோ என்ற ஒரு சந்தேகம் நமக்குள் எழும்ப வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. நாற்பத்தோ நாற்பது நாற்பத்தொன்று அதிகாரங்கள் படித்து பாருங்கள், இருபத்தஞ்சு படித்து பாருங்கள். எசேக்கியேலில் ஒருபொழுதும் இனிமே இஸ்ரேலுக்கு தோல்வி என்பது இல்லை. ஆனால் இஸ்ரேல் தோல்விப்படுவார்கள். அந்த தோல்விக்குள்ள அந்த கட்டம் வந்துடும். ஏன்னா இஸ்ரேல் கூட நிற்கின்ற நாடுகள் அமெரிக்காலாம் கைவிடுவாங்க இஸ்ரேல். இப்போ நிற்கிறது போல இல்லை. எப்போ சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு கர்த்தருடைய ரெண்டாவது பகிரங்கமான வருகை ஏழு வருஷத்தின் முடிவில் தான் உலகப்போர் போல போர் வரும். அன்றைக்கு நடக்கின்ற போர் தான் உலகப் போராக வரும். அப்பொழுதுதான் இஸ்ரேல் தோல் தோற்கடிக்கப்படுவார்கள். ஆனால் அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து ஒலிவு மலை மேல் வந்து இறங்குகிறார். ரெண்டாக மலை பிளகுகிறது. இதுதான் நாம் பார்க்க முடியும். அங்கே தான் மூன்றாவது உலகப்போர் நடக்கும். இப்போ என்ன நடக்கும்? உலகம் எங்கும் போர் போல துணி நடக்கும். ஆனால் செகண்ட் வேர்ல்டு வார் நடந்த போல இப்போ நடக்க போகிறது இல்லை. நீங்கள் பயப்படாதீங்க. இது வேதத்தை ஆராய்ந்து புரியாதவர்கள் சொல்லுகின்ற சில விஷயங்கள் இது. நல்லா ஆராய்ந்து பார்த்தா நமக்கு அந்த விஷயம் நன்றாக புரிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தை நாம் திட்டமாக பார்க்க வேண்டும். ஏப்ரல் இருபத்தி ரெண்டிலிருந்து ஏப்ரல் இரு இருபத்தொம்பது வரைக்கும் இஸ்ரேலில் பஸ்காவை ஆதரிக்கிறார்கள். அந்த ஆசரிப்பு நாட்களில் ஒன்றில் அவர்கள் ஒலிவு மலையில் இந்த கண்ணுக்குட்டி சிகப்பு க பசுமாடை பலி கொடுத்து அந்த பலியிலிருந்து எடுக்கின்ற அந்த சாம்பலை சுத்தமான தண்ணீரில், எசேக்கியா டனலிலிருந்து எடுக்கின்ற அந்த தண்ணீரில் கலக்கி அவர்கள் இந்த டெம்பிள் மவுண்டில் எங்கே தேவாலயத்தை கட்டுறார்களோ அந்த இடத்தை தெளித்து அந்த இடத்தை சுத்தம் பண்ண வேண்டும் என்ற ஒரு முடிவுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. நான் சிந்திக்கிற அந்த சிந்தனையின்படி ஒருவேளை இந்த அட்டாக் ரீட்டாலியேஷன், இப்போ ஈரான் சும்மா இருக்காது, அவங்க அடிப்பாங்க இவங்க அடிப்பாங்க. அப்படி அடித்து ஏதோ ராக்கெட் வந்து அல்-அக்ஸா என்ற அந்த மசூதியில் விழுந்து அது தரைமட்டமாகும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வசனம் நிறைவேறணும். அப்போ அந்த அல்லக்ஸான்ற மசூதி அங்கே இருக்க முடியாது, அது தரைமட்டமாகி திருப்பி கட்டுறது கூட மாட்டாங்க. அந்த இடத்துல இஸ்ரேல் தங்களுடைய தேவாலயத்தை கட்டுவார்கள். அந்த ஒரு விஷயத்தில் தான் உலகமெங்கும் பிரச்சனை பயங்கரமாகும். ஏனென்றால் அக்டோபர் செவன் என்ற அந்த அட்டாக்கை நான் போன வீடியோவில் கூட, போன வாரம் நான் வீடியோ பண்ணும்போது அதில் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் திட்டமாக அவங்க சொல்கிறாங்க, இந்த சிகப்பு பசுமாடை பலி கொடுக்கறதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும், இது இஸ்லாம் மக்களுக்கு, உலகமெங்கும் இருக்கிற இஸ்லாம் மக்களுக்கு எதிரான விஷயம் என்று அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தேவன் நினைத்ததை, தேவன் திட்டமிடுகிறதை, தேவனுடைய சிந்தனையை, தேவன் ஒருத்தர் கொடுக்கின்ற ஒரு தரிசனத்தை அவர் ஒரு பொழுதும் ஒருவராலையும் தடுக்க முடியாது, ஒருவராலையும் நிப்பாட்டவும் முடியாது. அவர் ஏற்ற நாட்களில் அவர் செய்வார். பிரச்சனைகள் உண்டாகும், பிரச்சனைகள் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. உலகத்தில் உங்களுக்கு உபதிரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற அந்த தரிசனங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் பிரச்சனைகள் உண்டாகும், யுத்தம் நடக்கும், இருந்தாலும் கடைசியில் வெற்றி நமக்கே என்ற ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்க வேண்டாம். பாருங்க, இந்த தேவாலயத்தை கட்டணும்னு ஈஸியாக கட்டுறது இல்லை. இந்த கட்டுற விஷயத்துல தான் இந்த யுத்தம் நடக்கும். அந்த நடக்கின்ற இந்த விஷயத்தில் எப்படியாகிலும் அல்-அக்ஸா இல்லாமல் பண்ணணும். அப்புறம் சாலமோன் தேவாலயம் கட்டின அதே இடத்தில் மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட வேண்டும். அதற்குள்ள எல்லா விஷயங்களும் அவர்கள் ரெடியாக இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி என்று ஆரம்பிக்கிறது என்றால் இன்றைக்கி பத்தொன்பது, ஞாயிற்றுக்கிழமை இருபது, இல்லை இருபத்து சனிக்கிழமை இருபது, ஞாயிற்று இருபத்தொன்று, திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த திங்கட்கிழமை வரைக்கும் தான் அவங்களுக்கு அந்த பண்டிகை. எட்டு நாள். முதல் நாள் பஸ்கா ஆடு கொல்லப்பட வேண்டும். ஏழு நாள் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. நீங்கள் உபாகமம் படித்தாலும் யாத்திராகமம் லேவியராகமம் படித்தாலும் யாத்திராகமம் படித்தாலும் உங்களுக்கு இது புரிந்து கொள்ள முடியும். ஆக பிரியமானவர்களே, அதையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த எலெக்ஷன் ஒரு பக்கம் நடக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. யுத்தம் நடக்குது ஒரு வேளை, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் வசனத்தை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதனால தான் அந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன். இப்போது முக்கியமான ஹமாஸனுடைய ஆட்கள் கொல்லப்பட்டாயிடுச்சு. இனிமேல் இஸ்மாயில் ஹனியா மட்டும்தான் சின்வர் தான் இருக்குது. அவர்களையும் இவர்கள் விட மாட்டார்கள். அவன் தோஹாவில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறான் பெருசாக. இங்கே மனைவி பிள்ளைகள் எல்லாம் போயிட்டுருக்கு. அவன் யாருக்காக இனிமேல் வாழ்கிறான்? நாட்டுக்காகன்னு சொல்லுவான். நாட்டுக்காக பில்லியன்ஸ் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் அவங்க அவனுக்கு ஆஸ்தி இருக்குது. உலகமெங்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறான். இந்த முட்டா பசங்களுக்கு அறிவில்லாமல் சுற்றுறாங்க. அதாவது இப்போ உதாரணமாக சொல்ல போனால், பிஜேபியில் இருக்கின்ற பிராமண பார்ப்பனியத்தை சூத்திரன் சப்போர்ட் பண்ணுறான். நான் ஹிந்து ஹிந்து ஹிந்துன்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் அங்கு உன்னை அடிமைப்படுத்தி ஜாலியாக இருக்கிறான் என்று இந்த முட்டா இந்துக்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து அவனுக்கு அது தீட்டாக இருக்கிற ஜனங்களை படிக்க வைக்காதபடி பண்ணுறாங்க. இதுதான் இந்த இந்த விஷயம் நடக்குது. இப்படி ஒன்று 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 ஒன்றும் வேற பக்க வழியாக உள்ள நுழைந்து நம்ம க பாடுபட்டு கிடைச்ச அந்த சுதந்திரம், நாற்காலியில் உட்காரக்கூடிய சுதந்திரம், கல்விக்குள்ள சுதந்திரம், சாப்பாட்டுக்குள்ள சுதந்திரம், ஆடைக்குள்ள சுதந்திரம், மருத்துவத்துக்குள்ள சுதந்திரம் எல்லாம் நம்ம பெற்றோம். ஆனால் வெள்ளைக்காரன் வந்து எல்லாம் நமக்கு பிராமணங்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தான். நம்ம அடிமைகளாக இருந்தோம். செருப்பு போடக்கூடாது, தாலி கட்டக்கூடாது, மீசை வளர்க்கக்கூடாது, மார்பகத்தை மறைக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இருந்ததை மறுபடியுமாக ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக நல்லது நல்லதுன்னு சொல்லி முடக்கிட்டு வருது. அதுக்கு இந்த முட்டா பசங்க இந்துக்களுக்கு அறிவே கிடையாது. இதில் இதில் அனுபவிக்கிறது யார்? பிராமணன் சத்திரியனும் தான். வைஷ்யனும் அவ்வளோ கிடையாது. அந்த அந்த திரிவர்ணம் தான். நாலாவது வர்ணம் இருக்குது சூத்திரன், அவன் வேலைக்காரன் தான். அஞ்சாவது பஞ்சமன், அவன் நிழல் கூட படக்கூடாது. பட் இன்னைக்கு அவனும் சொல்கிறான் நான் ஹிந்து ஹிந்துன்றான். அப்புறம் என்ன பண்ணுறது? அவனுக்கு யாருக்கு எங்கே போய் நம்ம தலையடிக்கிறது? இதே போல தான் மேலே இருக்கின்ற அந்த ஒரு கிரீமி ஆட்கள் நல்லா இருக்கிறதுக்கு மற்றவங்களை பயன்படுத்துறது போல தான் ஹமாஸ் ஹிஸ்புல்லா போன்ற தலைவர்களை போல இருக்கின்ற ஒரு கூட்டம் ஜனங்கள் கோடீஸ்வரர்களாக வாழ்கிறாங்க. மற்ற ஜனங்கள் பாமர மக்கள் நாங்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லி ஒரு வெறுப்பேற்றி இஸ்ரேலுக்கு எதிராக அவர்களை வழி நடத்துகிறார்கள். எப்படி இங்கே இதே போல் இங்கே பிராமணர்கள் தாங்கள் நன்றாக வாழறதுக்கு தங்கள் கீழே இருக்கின்ற நீங்களும் இந்துக்கள் என்று சொல்லி ஓட்டுக்காக மட்டும் அவர்கள் பயன்படுத்தி இஸ்லாமிய கலவரம் செய்கிறதுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் விரோதமாக செயல்படுத்துறதுக்கும் இந்த சூத்திரங்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த சூத்திர முட்டா பசங்களுக்கு அறிவும் கிடையாது. இவங்களை கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. கோயிலுக்குள்ளே போனால் நீ வெளியில் நில்லுன்னுவாங்க. நீ சு அசுத்தமான இவன் இவன் தொட்டா ஒரு கோயிலில் இருக்கின்ற சாமியினுடைய அந்த பவர் போகும் என்றால் அப்போ அந்த சாமியோட சூத்திரங்க தானே பவர் ஜாஸ்தி.
மாதவிடா இருக்கின்ற ஒரு பெண்ணு போய் சாமியை தொட்டாச்சுன்னா சாமியோட பவர் போச்சுன்னா அந்த சாமியோட பவர் யாருக்கு? மாதவிடா இருக்கிற பெண்ணுக்கு தானே. ஏன் இந்த அறிவு கட்ட முண்டங்களுக்கு அது யோசிக்க முடியலை? இப்படி பிராமணர்கள் கெட்டு கதைகளை வைத்து ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அங்கு மத்திய கிழக்கு ஏசியாவில் என்ன நடக்குதுன்னா, இஸ்லாமியர்கள் மத்தியில் இந்த ஹமாஸு போன்ற ஹிஸ்புல்லா போன்றவர்கள் பாமர முஸ்லீம்களை ஏமாற்றி அவங்கள அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க, இங்கே இவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. அங்கு தி ஹமாஸ் ஹிஸ்புல்லா போகிற தீவிரவாதிகளும் இங்கே இருக்கின்ற பிராமண பிராமண ஆர்எஸ்எஸ் பஜ்ரங்தள் வாழ்களும் ஒரு வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். பிரியமான அதை நம்ம புரிஞ்சுக்கணும், ரெண்டும் ஒன்று தான். இது ஹிந்து தீவிரவாதம், அது இஸ்லாம் தீவிரவாதம், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இங்கே இங்கே இவங்க எவ்வளோ நல்ல காரியங்கள் செய்கிறாங்களே, ரோடு கட்டுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்குது ஆர்எஸ்எஸ்க்குன்றது போல தான் லெபனன்லேயும் பாலஸ்டீன்லேயும் ஹமாஸ் தீவிரவாதிகளும் ரோடுக்கு செய்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இதே தான், ஒரு வித்தியாசமும் இல்லை. இப்போ இங்கே ஒரு எலெக்ஷன் நடக்குது நம்ம நாட்டில், கண் துடைப்பு எலெக்ஷன் இது. பிரசாந்த் பூஷன் என்ன சொல்லியிருக்கு? நீங்கள் ஓட்டு எண்ணணும், பேலட் பேப்பர் கொண்டு வரணும், அப்படி இல்லையா விவிபேட் ஈக்குவலாக எல்லா விவிபேட்டு என்னன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்க சொல்கிறாங்க, அது எப்படி எண்ண முடியுன்றாங்க. எப்படி? அப்போ ஜட்ஜு யாருக்கு? ஜனநாயகத்துக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்களா, பிஜேபிக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்களா, இந்துத்துவத்துக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்களா? வல்லரசு நாடுகளெல்லாம் அந்த பேலட் பேப்பருக்குள்ளே வந்துட்டாங்க, மிஷினெல்லாம் விட்டாச்சுன்னு சொன்ன உடனே சொல்கிறாங்க அங்கெல்லாம் ஜனத்தொகை கம்மி. சொல்கிறது யார்? சந்திரசூடு. அங்கெல்லாம் ஜனத்தொகை கம்மி. ஜெர்மனில் ஓட்டு போடுறவங்க ஆறு கோடி தான், இங்கே ஓட்டு போடுறவங்க தொண்ணூறு கோடி இருக்குது. முப்பது கோ நாற்பது கோடி ஜனங்களில் தொண்ணூறு கோடி பேருக்கு ஓட்டு போடுறாங்க இங்கே இந்தியாவில். அதுக்கு இப்போ என்ன வேணும்? ஆயிரம் கோடி ஜனங்க ஓட்டு போடட்டும். ஆறு கோடி ஜனத்துக்கு எண்றதுக்கு ஆறாயிரம் பேர் தேவைப்படுனா தொண்ணூறு கோடி ஜனத்துக்கு தொண்ணூறாயிரம் பேர் தேவைப்படும், இல்லைன்னா ஒரு லட்சம் பேர் தேவைப்படும். ஏன் ஜனங்களா இல்லையா நம்ம நாட்டில்? ஆளுங்க கூடனா என்ன கூட ஜனங்களோட தொகையும் கூட்டு. ஏன் அது சோறு தின்ற அறிவு இல்லையா இவங்களுக்கு? அப்படி இல்லை பிரியமானவர்களே, இவர்களுக்கு இந்த மிஷினே வேண்டும். மிஷினை வைத்து தான் ஜெயிக்கணும். இல்லைன்னா விவிபேட் எதுக்கு? நாக்கு வழிக்கிறதுக்கா விவிபேட்டு? அது அங்கே நம்ம ஓட்டு போட்டோம்னா பொருட்கள் வந்து நிற்கும், அது விழுந்துடும். அந்த கால்குலேஷனாக மிஷின் கால்குலேஷன். ஏன் அவங்க எண்றதுக்கு விட மாட்டேன்றாங்க? நேரம் போகும். என்னத்த நேரம்? ஒரு நாட்டினுடைய ஜனநாயக நிலைநிப்பாட்ட வேண்டும் என்றால் ஒரு வாரம் கூட எக்ஸ்ட்ரா ஆகட்டுமே, என்ன தலையை போட போகுது ஒரு வாரம். இதில் இல்லை, இப்போ பத்து வருஷம் ஆண்டுட்டு அதை கிழிச்சாங்க அவங்க. ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா ஆகட்டுமே, அதுக்கு இப்போ என்ன போயிடுச்சு? அந்த ஒரு வாரம் இப்போ பிரசிடென்ட் ரூல் இருக்கட்டும் நாட்டில், இல்லை அட்டர்னி ஜெனரல் நான் ஆளுகை செய்யட்டும். அதெல்லாம் விஷயம் கிடையாது. நான் எப்பவுமே சொல்கிறதான் சொல்கிறேன். சந்திரசூடாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுங்களாக இருக்கட்டும், எல்லாம் பிராமணர்களே. அவர்கள் மோடிக்கு அகெயின்ஸ்ட்டு, ஹிந்துத்வாவுக்கு அகெயின்ஸ்ட் அல்ல, பிஜேபிக்கு அகெயின்ஸ்ட் அல்ல. இன்றைக்கு எலெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை தமிழ்நாட்டில் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த நாலு ஸ்டேட்லேயும் முறைமையாக நடக்கும், ஸ்ட்ரிக்டாக நடக்கும் மிஷின், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் கர்நாடகத்தில் நடக்குமான்னு எனக்கு சொல்ல முடியாது, பாண்டிச்சேரியில் நடக்குமான்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் இந்துத்துவா ஸ்டேட்டு தான் இது. பாண்டிச்சேரி மொத்தம் பிஜேபி முழுங்கியாச்சு. இதுக்கு புத்தி இல்லாத அநேகர் பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்மளாம் இந்துக்கள் இந்துக்கள்னு ஒரு சில முட்டாய் கிறிஸ்துவர்கள், இதில் இவங்க பிஜேபி இருக்கிறதா இஸ்லாமியர்கள் தலை தூக்காமல் இருக்கிறாங்க, இல்லைன்னா இங்கேயும் ஜிஹாதி ஆகிடணும். முட்டாய் கிறிஸ்துவர்களே, நான் சொல்கிறேன், இந்தியாக்குள்ளே இருக்கின்ற அரசியல் வேறு, இந்தியாவுக்கு வெளியில் இருக்கின்ற அரசியல் வேறு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எத்தனை முறை சொல்லியாச்சு, நான் சொல்கிறேன். இந்தியாவுக்கு வெளியில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் என்றால் ஜிஹாதிகள், கிறிஸ்துவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் இந்தியாக்குள்ளே நம்ம பார்த்தோம் என்றால் இந்த அரசியல் வேறு. இங்கு இஸ்லாமியர்களும் சிறுபான்மையாளர்கள், நாமும் சிறுபான்மையாளர்கள் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் இங்கே இருக்க கிறிஸ்தவனும் பிஜேபிக்கு சில முட்டா பசங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, கத்தோலிக்கர்கள் சிஎஸ்ஐக்காரங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, இல்லைன்னா இஸ்லாம் தலை தூக்குவாங்கன்னு. இஸ்லாமியர்கள் இங்கே தலை தூக்கி ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே ஆர்எஸ்எஸ் பஜ்ரங் தள் இன்றைக்கு இஸ்லாமிய தாக்குறாங்க, நாளைக்கு கிறிஸ்தவனும் தாக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இதெல்லாம் நடக்க போகுது பிரியமானவர்களே. இந்த எலெக்ஷன் இது வரைக்கும் கருத்து கவனிப்பு அது வரும் இது வருது எல்லாம் கருத்து கவனிப்பெல்லாம் இருக்கும். மிஷினில் தான் இது வரணும். மிஷின் கவனிப்பின்படி மிஷின் கணிப்பின்படி முந்நூற்றி சில்லற சீட்டு பிஜேபிக்கு வந்து அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுவாங்க. ஆனால் பி மோடி பிரைம் மினிஸ்டர் ஆவாரான்றது சொல்ல முடியாது. கட்கரி தான் நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? அவர் வேலை அவர் வந்தால் வரலாம் என்று நினைக்கிறேன் பிஜேபி ஜெயிச்சா. அப்படியே பிஜேபி தோத்தாலும் ரெண்டோ மூணு சீட்டுகள் ஒரு பத்து சீட்டுக்குள்ளே தோற்றுருவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து இன்றைக்கு பிஜேபியினுடைய ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா அதானி அம்பானிக்கு அடுத்த பணக்காரன் இந்தியாவில் பிஜேபி கட்சி தான். அதானிக்கும் அம்பானிக்கும் நெக்ஸ்ட்டு பணக்காரன் யாருன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி கட்சி தான். இதெல்லாம் எந்த எதிர்கட்சி இந்தியா எல்லாம் பேசுறது இல்லை. இது அவங்க இந்த நோட்டை இது பண்ணிட்டாங்க, என்ன சொல்கிறது, காசு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா நிப்பாட்டிட்டாங்க இல்லையா, ரெண்டாயிரம் கொண்டு வந்து ரெண்டாயிரம் நிப்பாட்டியாச்சு. அதில் அடித்தாங்க பாருங்க கோடி கோடிகள், எத்தனை லட்சம் கோடி அதில் அடிச்சிட்டாங்க. யாருக்கும் தெரியாமலையா இருக்குது? ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாது அந்த விஷயம்? எலெக்ஷன் கமிஷன், சிபிஐ, இடிக்கெல்லாம் தெரியாத இது? எல்லாம் தெரியும் பிரியமானவர்களே. ஆனால் இங்கு பொதுமக்கள் வீதிக்கு வராத வரைக்கும் நினைவு கூற வேண்டும். அமெரிக்கன் ரெவல்யூஷன் வந்த ரெவல்யூஷன் வந்த பிறகுதான் அங்கு கருப்பர்களுக்கு எதிரான சட்டத்தில் எடுத்து போட்டு, அடிமைத்தனத்தில் எடுத்து போட்டு அங்கு சமத்துவத்தை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு அது நன்றாக அந்த ஃப்ரீடம் இருக்குது. அதே போல் தான் French revolution, second world world வாருக்கு அப்புறம் ஜெர்மன் ரெவல்யூஷன் நடந்து அங்கே ஸ்திரீகள் மார்க்கை கொளுத்தினாங்க. மார்க்குன்னா அங்கே நோட்டு, அந்த அளவுக்கு விலைவாசி பெருகி மார்க்கை கொளுத்தி அங்கே எக்கனாமியை டெவலப் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் மேலாக இந்தியாவில் வரும். இந்த டீ கூட விற்க ஒழுங்காக விற்க தெரியாத ஒரு முண்டங்கிட்ட அந்த நாடை கொடுத்து பட்ட பாடு. ஆனாலும் இங்கே இருக்கின்ற ஜனங்களுக்கு கண் திறக்கப்படவில்லை.
எப்போ தான் கண் திறக்குமோன்னு தெரியாது. ஆண்டவர் தான் கண் திறக்க வைக்கணும். பிரியமானவர்களே, சிந்தியுங்க. உலகத்தில் நடக்கின்ற விஷயங்களை பாருங்கள். இந்த இஸ்ரேல் யுத்தத்தை கவனித்து பாருங்கள். வசனத்தோட நிறைவேறுதலை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய வருகை சமீபம் என்று தெரிந்து கொள்ள. என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சகோதரன் சகோதரி யாராக இருந்தாலும் கவலை இல்லை. கிறிஸ்தவனோ நீ முஸ்லீமோ இல்லை ஹிந்துவோ பார்சியோ புத்திஸ்டோ நாஸ்திகனோ இருக்கட்டும், அதெல்லாம் சித்தாந்தங்களே தவிர ஒன்றுத்திலையும் நிஜம் கிடையாது. ஹிந்து கடைகளும் கடவுள்களும் கதையெல்லாம் கட்டுக்கதைகள். அப்படி ஒன்றுமே நடக்கிறது இல்லை, நடக்கவும் முடியாது. ஆகையினால் மனிதனாக பூமியில் வந்து இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக சிலுவையில் பலியாகி இரத்தம் சிந்தி அந்த இரத்தத்தால் மனுஷனை சுத்தம் பண்ணி, ஏனென்றால் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை என்ற அந்த வசனம் நிறைவேறும்படிக்கு தான் அப்படி நடந்தது. மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அவர் மறுபடியுமாக வரப்போகிறார். நீங்கள் யாராகிலும் கேட்டுக்கொண்டு நீங்கள் மீட்பு வேண்டும், விடுதலை வேண்டும், வாழ்க்கையில் சமாதானம் வேண்டும். சொத்து குமிய நான் சொல்ல வரல. பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருந்தாலும் ஒரு நிம்மதியும் சமாதானம் வேண்டும் என்றால் கர்த்தருடைய வருகையில் உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும். அப்புறம் இந்த உலகத்தில் சமாதானம் இருக்காது. அந்த கிறிஸ்துவனுடைய கடுங்கோல் ஆட்சி நடக்கும். அதில் நீங்கள் சிக்கக்கூடாது என்றால், நரக வாழ்க்கை வேண்டாம் என்றால் இயேசுவே வழி. அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, ஜீவியுங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.